ஏனென்றால் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இவ்வளவு விடயங்களையும் ஒரு ஒரு குடும்பத்தை பார்ப்பது, கவனித்துக் கொள்வது, தன்னுடைய தொழிலை சிறப்பாக செய்து கொண்டிருப்பது, எழுத்துகளிலே எழுத்துப் பணிகளிலே ஈடுபடுவது, அதேபோல் வாசிப்பது போன்ற சமூக பணிகளில் ஈடுபடுவது, இவ்வாறான பல விடயங்களை அவர் சமகாலத்திலே செய்து கொண்டிருப்பது என்பது சாதாரண விடயம் அல்ல. அந்த வகையிலே அவர் அவற்றையெல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருப்பதால் அவர் ஒரு ஒரு வெற்றி பெண்ணாகத்தான் அவர் நான் அவரை பார்க்கின்றேன். ஆகவே மீண்டும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் அவருடைய இந்த அனைத்து பணிகளும் தொடர வேண்டும். குறிப்பாக இந்த எழுத்துப் பணி அவர் மென்மேலும் சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும் என்று நான் அவரை வாழ்த்துவதோடு.
kalmunai பிரதேச கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் திரு டி ஜே அதிசயராஜ் அவர்களே.
அன்று ஆனந்தன் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு என்று நினைக்கின்றேன்.
தென்னிந்திய பாடகர் பிரபல.
அடுத்து எங்களுடைய கிழக்கு பிராந்தியத்தினுடைய மூத்த எழுத்தாளர் திரு உமா வரதராஜன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக.
கவிதை போல் வந்து நின்று அன்னையும் தந்தையும் அத்திவாரம் போட அழகாக கதை பேசும் உடன்பிறப்புகள் உறவா.
வருகிறார்கள். எனவே அவர்களோடு தொடர்ச்சியாக இணைந்து செயல்படக்கூடிய
வெளிப்படுத்தி வருவதை இட்டு மகிழ்ச்சி அடைந்து அவர்களை மென்மேலும் இந்த துறையினூடாக அம்பாறை மாவட்ட.
சஞ்சலம் தரும் பல செய்திகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. இதனை வெற்றி கொள்வதற்கு சமூக உளவியல் தளங்களில் பெண்கள் மேலும் வலுவூட்டப்பட வேண்டும் என்பதே பொதுவாக கூறப்படுகின்ற பரிகாரமாக கொள்ளப்படுகிறது. பெண்களை வலுவூட்டுவதற்கு மிக முக்கியமான அடிப்படையாக அது குறித்த திட்டங்களையும் சட்ட ஏற்பாடுகளையும் பெண்கள் அறிந்திருக்க வேண்டியதும் விழிப்புணர்வு கொண்டு செயற்பட வேண்டியதும் முக்கியமிக்கது என்பதனை நன்கு அறிந்தவர் ஜெனிதா மோகன் அவர்கள். தொழில் ரீதியாக மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தராக பணியாற்றுவார். அந்த வகையில் அவரது தொழில் சார்ந்து மக்களை விழிப்பூட்டும் வகையிலும் மகளிர் மேம்பாட்டுக்கு வலுச்சேர்க்கும் வகையிலும் இந்த நூல் அமைந்திருக்கிறது என்பது திண்ணம். சமூக பிரச்சனைகள், குடும்பம் சார் பிரச்சனைகள், தனி மனித முரண்கள், பெண்களின் தனித்துவமான பால்நிலை சார்ந்த மற்றும் உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், பால்நிலை சமத்துவம் என பல்வேறு விடயப் பொருள்களில் இத்தொகுப்பில் உள்ள கட்டுரைகளை நாம் காணலாம். இத்தொகுதி பெண்களை விழிப்படைய